நீங்கள் கடைக்கனாகவே ஒருவரை மன்னிக்க முடியாது என்று உணர்ந்ததுண்டா? அவர்கள் உங்களை கொஞ்சம் கூட எண்ணவில்லை என்றாலும் நீங்கள் மட்டும் அந்த கோபத்துடன் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு நாம பார்க்க போறது ஒரு சாதாரண புத்தகம் இல்ல. இது ஒரு உயிர்காப்பு கையேடு. இது உங்கள் உள்ளத்தை குணப்படுத்தும் ஒரு கருணை மிகு பயணம். ஆலன் ஹன்ட் எழுதிய Everyone Needs to Forgive Someone என்ற இந்த புத்தகம் உங்களை வெளிநோக்கி பார்க்காமல் உள்நோக்கி பார்க்க வைக்கும். 1. மன்னிப்பு என்பது ஒரு உணர்வு இல்ல, அது ஒரு தேர்வு. மன்னிக்க வேண்டுமா இல்லையா என்ற முடிவை நீங்கள்தான் எடுக்கிறீர்கள். உணர்வுகள் பின்னாடி வரும், ஆனால் முதலாவது நடவடிக்கை நம்முடையது. இந்த புத்தகத்தில் உள்ள கதைகள் எப்படி வலியுடனும் கோபத்துடனும் இருந்தவர்கள் தாங்கள் தேர்வு செய்த மன்னிப்பால் அமைதி பெற்றார்கள் என்பதை உணர வைக்கிறது. 2. மன்னிப்பு நம்மைத்தான் விடுவிக்கிறது. நம்மை காயப்படுத்தியவர்களை மன்னிக்கிறோம் என்றால் அவர்களுக்கு சாதகம் மட்டும் இல்லை. உண்மையில் நம்மை சிறைப்பிடித்திருந்த மனக்கசப்பு, நமக்குள்ள கோபம் ஆகியவைகளை நம்மிடமிருந்து அகற்றும் மிகப்பெரிய வழி மன்னிப்பு. இது நமக்கே நாமே கொடுக்கும் உயிரோட்டம் திரும்பும் பரிசு. 3. சிறிய மன்னிப்பும் பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தும் ஒரு பொழுதின் மன்னிப்பு, ஒரு வார்த்தையின் சக்தி. இந்த கதைகள் எல்லாமே சொல்லும் ஒரு விஷயம் என்னவென்றால், சின்ன செயல்களும் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். ஒரு அழுகை, ஒரு வருத்தம், ஒரு மன்னிச்சு என்ற சொல்லால் உறவுகள் மீள்கின்றன, உள்ளங்கள் இணைகின்றன. 4. மன்னிக்க தைரியம் தேவை, கருணை தேவை. இது ஒரு மென்மையான செயல் அல்ல. இது ஒரு மனதின் வீரத் தேர்வு. வலிக்கிறது, பழைய காயங்களை திரும்ப திறக்கச் சொல்கிறது. ஆனாலும் அந்த வலியின் மறுபக்கம்தான் மகிழ்ச்சியின் ஆரம்பம். 5. நம்பிக்கையிலிருந்து வரும் மன்னிப்பு. ஹேண்ட் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லுகிறார். மன்னிக்க முடியாததை மன்னிக்க தூண்டும் சக்தி இறைவனின் கிருபைதான். ஆன்மீக நம்பிக்கையுள்ளவர்கள் இந்த உண்மையை ஆழமாக உணர்வார்கள். மன்னிப்பு என்பது ஆன்மாவுக்கான மருத்துவம். 6. மன்னிப்பு உறவுகளை மீட்டெடுக்கிறது. சின்ன சின்ன விஷயங்கள் எப்போதோ பிரிந்த உறவுகளை மீண்டும் இணைக்கும். ஒரே குடும்பத்தில் நண்பர்களாக இருந்தவர்கள் பகைவர்களாய்விடும். ஆனால் மன்னிப்பு முடிந்தது போல இல்லாத இடத்திலேயும் சாத்தியத்தை உருவாக்கும். 7. மன்னிப்பு ஒரு பயணம், ஒரு நிகழ்வு அல்ல. இப்போது மன்னிக்க முடியவில்லை என்றால் பரவாயில்லை. ஆனால் அதற்காக தூரமாக ஒதுங்கிவிட வேண்டாம். மெல்ல மெல்ல அதை நோக்கி பயணிக்க ஆரம்பியுங்கள். மன்னிக்க முடியாமல் வாழும் வாழ்க்கை மறக்க முடியாத சுமையுடன் வாழும் வாழ்க்கையை விட மோசமானது. Everyone needs to forgive someone. அதுவே நம்முடைய சுதந்திரத்தின் துவக்கம். இந்த புத்தகம் மற்றவர்களை மன்னியுங்கள் என்று மட்டும் சொல்லவில்லை. அது ஒரு அழைப்பு. நம்மை நாமே மன்னிக்கவும், நம்மை விடுவிக்கவும். நீங்கள் இன்று யாரையும் நினைத்துப் பார்க்கிறீர்களா? உங்கள் மனதில் இன்னும் வலிக்கின்ற ஒரு பெயர் இருக்கிறதா? அவ்வளவு நாளாக நீங்கள் சுமந்த வலியை இன்று மட்டும் விட்டுவிடுங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கையின் திருப்பு முனை ஆகலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு மனதுக்குள் ஏதாவது கிளப்பி விட்டதா? ஒரு நிமிஷம் எடுத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையிலே யாரையாவது மன்னிக்க மனதின் முடிவை எடுத்தால் அதை பற்றிய உங்கள் அனுபவத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற தார்மீக மற்றும் ஆன்மீக வாழ்க்கை பாடங்களுக்கு Better Than Past channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் உள்ளத்தை குணப்படுத்தும் வீடியோக்கள் இன்னும் வரப்போகுது. Better Than Past, உங்கள் நாளை இன்னும் சிறப்பாக்கும் பயணம் இங்கேதான் தொடங்குகிறது.